அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளம் கபடமில்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கலுத்தியிருப்பான் துள்ளி வரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி உண்டோ அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி மூகம் பணி கண்ட பின் வேறொரு சொர்க்கமுண்டோ ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கோடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம் அந்த சிக்கலிலாயினும் செந்திலிலாயினும் செந்திலாயினும் சென்று கணிந்து நிற்போம் பக்தருக்கென்று திறந்திருக்கும் தென்பழனியைக் கண்டு கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதமல்லவா அந்த சித்திரவல்லியும் சாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோம் முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கொள்வோம் ஆறும் அறுபதும் ஆன இருபதும் ஆடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் ஊருகல் நேரட்டம் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் உள்ளதை அண்ணவன் கோவிலுக்கு தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் திருக்குமரன் முருகன் தீரு வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தானு உயிர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழி வீடம் கச்சிதமாய் சென்று கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விழா கால்கள் நடக்கட்டம் காவிரி போல் வளர்வோம் காவேரி போல் வளர்வோம் காவேரி போல் வளர்வோம்